Hi hello welcome to Asria's Homemade Cakes. நம்ம இன்றைக்கி வந்து banana cup cake வந்து செய்ய போகிறோம். இது என்னோடய மினி டைரி. இதில் வந்து இருக்கிற ரெசிபி பிரகாரம் அப்படியே செய்யலாம் வாங்க. இது வந்து நான் செஞ்ச banana cup cake super சாஃப்டாக வந்துருந்துச்சு. நீங்களும் என்னோடய ரெசிபி பிரகாரம் அப்படியே செஞ்சீங்க அப்படின்னா சூப்பர் சாஃப்டாக அழகாக இருக்கும். வாங்க அந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பார்த்தா தான் உங்களால் வந்து பர்ஃபெக்டாக செய்ய முடியும். இது வந்து நம்ம வந்து ஹேண்டு வச்சே நம்ம வந்து இந்த banana cup cake செஞ்சிடலாம். பெரிய பீட்டர் அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. ஹேண்ட் விஸ்க்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணியே வந்து நம்ம வந்து இந்த கப் கேக் செஞ்சிடலாம். வாங்க நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ளே போய் அதை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து நான் ரெசிபி பிரகாரமாக வந்து நான் banana வந்து எடுத்திருக்கேன். அது கூட வந்து நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். கிளியர் மெஷர்மெண்ட் வந்து நான் உங்களுக்கு ஃப்ரெண்ட்லேயே கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒன் எக் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மூணு மூணு இதையும் வந்து நம்ம கையாலேயே நல்லா மசிச்சு விட்டுட்டோம்னா அந்த ஜீனி கூட சேர்ந்து இந்த பனானாவும் நல்லா மிக்ஸ்டாக ஆயிரும். சீனி வந்து நல்லா கரையணும். அது வரைக்கும் நம்ம வந்து பனானாவும் நல்லா மசியணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா கிடைக்கும். நல்லா பழுத்த வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. என்ன வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். பச்சை வாழைப்பழம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஒரு விஸ்க் வச்சு இதில் வந்து ஒரு லெமன் நான் இப்போ வந்து கொஞ்சோல ஒரு ஒன் எம்எல் கிட்ட நம்ம புளிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பீட்டர் போட்டுக்கலாம். அந்த இது கரையிறது வரைக்கும் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆயில் வந்து எடுத்துக்கிறோம். ஆயிலும் மில்க்கும் வந்து ஒரே இதுலேயே சேர்த்தே எடுத்துக்கலாம். நான் கொடுத்துருக்கிற மெஷர்மெண்ட் பிரகாரம் நீங்கள் அப்படியே பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். இப்போ வந்து மில்க் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து மில்க்கையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு விஸ்க் போட்டு பீட் பண்ணிடுவோம். அந்த ஆயிலும் மில்க்கும் வந்து பேட்டர் கூட மிக்ஸ் ஆனால் போதும். இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ட்ரைடு இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம ஆட் பண்ணும்போது நம்ம பீட்டர் வந்து யூஸ் பண்ண தேவையில்லை. இப்போ வந்து நம்ம பேக்கிங் சோடா வந்து மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது மைதாவும் எடுத்துக்கலாம். இப்போ அதை வந்து பேட்டர் கூட ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் கையால் மிக்ஸ் பண்ணாலும் சரி, பீட்டரோட இதால் மிக்ஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து பீட்டரில் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது இப்படி பார்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். ஸ்பீட் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா பேட்டர் வந்து கட்டி ஆயிரும், சாஃப்ட்னஸ் வந்து நமக்கு கிடைக்காது. அதனால் இதே மாதிரி வந்து நீங்கள் கையாலேயே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா கையை வச்சு பிசைஞ்சு கொடுத்தாலும் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நான் பெர்ஃபெக்டாக மிக்ஸ் பண்ணியாச்சு. பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. பேட்டரை வந்து நம்ம கப் கேக் மோல்டில் நம்ம ஊற்றிடலாம். இப்போ நான் அதில் வந்து ஊற்றிட்டுருக்கிறேன். இதில் நம்ம வந்து ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, அரை பாகம் வந்து நம்ம ஊற்றினா போதும். ஏன்னா அது வந்து மேலே ரைஸ் ஆகி வரும். ஃபுல்லாக ஊற்றுனீங்க அப்படின்னா மேலே எலும்பி பாதி வந்து பேட்டர் வேஸ்ட்டாகி போயிடும். அதனால நீங்கள் கப் கேக் மோல்டில் அரை இது நீங்கள் ஊற்றினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்துலேயுமே வந்து பேட்டர் ஃபில் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம ஓடிஜியில் வச்சிடலாம். ஒன் எயிட்டி டிகிரியில் நம்ம வந்து thirty five to forty minutes வந்து நம்ம இதை வந்து பேக் பண்ணி எடுக்கணும். பேக் பண்ணி எடுத்தோன்னா பெர்ஃபெக்டான banana cup cake வந்து நமக்கு ரெடி ஆயிரும். நீங்கள் ரெசிபியில் நான் கொடுத்துருக்கிறத பார்த்து அப்படியே பண்ணிங்கன்னா சூப்பராக வரும்.